மார்கழி பூவே மார்கழி பூவே உன்மடி சேர ஓரிடம் வேண்டும். பூக்களை பிரித்து புத்தகம் படிப்பேன், புல்வெளி கண்டால் முயல் போல் குதிப்பேன்.
நான் மட்டும் இரவில் தனிமையில் நடப்பேன், நடைபாதை கடையில் தேநீர் குடிப்பேன்.
பாட்டி, என் பாட்டுக்கு எச பாட்டு பாடுறது மட்டும் இல்லாம தனிமையில போய் தேநீர் குடிப்பியா? அங்க போய் தேநீர் தான் குடிப்பியா? ஆக மொத்தத்துல நீ டீ குடிக்காம இந்த இடத்த விட்டு நகல மாட்ட, அப்படித்தானே?
ஏக்கா, நான் ஒரு நாளைக்கு பத்து டீ கூட குடிப்பேன்க்கா. டீ குடிச்சாதான் உற்சாகமா இருக்க முடியும்.
ஆமா ஆமா, உற்சாகமா இருந்து அப்படியே வேலையை கிழிச்சு தள்ளுற மாதிரிதான். போட்டி அங்கிட்டு.
ஏ வசந்தி அக்கா, அதான் ஒரு வழியா கோலம் போட்டு முடிச்சிட்டீல, போய் டீய போடுக்கா, குடிச்சிட்டு நான் என் வேலையை போய் பார்க்க போறேன்.
என்னட்டி அப்படி வேலை?
ம், நான் வெள்ளனுக்குள்ளேயே எந்திரிச்சேன்ல, திரும்பி படுத்து தூங்குற வேலைதேன்.
ஏட்டி வசந்தி, ஆ வா ராணி அக்கா, என்ன இப்படி ஓடியார? அடியே, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம் தாண்டி வந்தேன். இங்க பாரு, சின்ன பொண்ணு இங்கதான் உட்கார்ந்திருக்கா. அக்கா, இன்னைக்கு விடிஞ்சு இவ மூஞ்சில தாக்க முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கேன். ஒரு டீக்காக இம்பிட்டு நேரம் உட்கார்ந்திருக்கா பாரு.
போய் வசந்தி அக்கா, இம்பிட்டு நேரம் உட்காந்துருக்கனே, ஒரு டீ போட்டு இன்னும் கொடுக்கல, இன்னும் முணுகா முணுகான்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. என்ன பேச்சு உனக்கு? ஏ ராணி அக்கா, என்ன விஷயம்? முக்கியமான விஷயம் வேற சொல்ற, என்னன்னு சொல்லு.
ஏட்டி, அது ஒண்ணும் இல்லட்டி, மார்கழி பிறந்துருச்சுல்ல. ஆமாக்கா பிறந்துருச்சு, அதனாலதானே கலர் கோலம் விட்டுக்கிட்டே இருக்கேன். ஏட்டி, மார்கழி பிறந்தா கலர் கோலத்துக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லட்டி, கோயில் கோலத்துக்கும் ஃபேமஸ் தானே.
ஆமாக்கா, நம்ம தெரு புள்ளியார் கோயில்லையும் காலையில இருந்து பாட்டு ஓடுதே, இது என்ன புது கதை மாதிரி இங்க சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏட்டி, சின்ன பொண்ணு சும்மா இருட்டி, ராணி அக்கா என்னமோ சொல்ல வருது, என்னன்னு கேப்போம். சொல்லு ராணி அக்கா. அடியக்கலா, மார்கழி பிறந்தா எங்க குலசாமி கோயில் மாரியத்தா கோயில்ல போய் பொங்க வச்சு வழிபடுறது வழக்கமுடி. ரெண்டு வருஷமா மார்கழி கடைசியில தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். நேத்து என் கனவுல மாரியாத்தா வந்து கடைசி நாள்ல தான் பொங்க வைப்பியா, முதல் நாள்ல வைக்க மாட்டியா, வாடி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிச்சிட்டி. ஓ அப்படியாக்கா? இந்த விஷயத்தை என் மாமியார்ட்ட சொன்னேன். என் மாமியாரு நம்ம சாமி தான் நம்மளை அழைக்கிது, இன்னைக்கே போய் பொங்கலை வச்சிருன்னு சொன்னாங்க. வீட்டுக்கார கூப்பிட்டேன்டி, அவங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிவிட்டாங்க. எங்க அத்தையை கூப்பிட்டேன், கை காலி வலிச்சு கிடக்கு, நீ அந்த உன் கூட்டுக்கறிகளை எல்லாம் கூட்டிட்டு போய் பொங்க வச்சுட்டு வா, நான் வீட்டை பாத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டாங்க. அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போலாமேன்னு வந்திருக்கேன் டி. அடியக்கலா வாங்களேன் டி, பொங்க வச்சு சாமி விட்டுட்டு வந்துருவான். எக்கா, நான் இப்பதான் எந்திரிச்சு வீட்டு வேலை முணுகா முணுகான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா, நான் ஃப்ரீயா தான்க்கா இருக்கேன். கோயிலுக்கு வந்தா நிறைய பொங்கச்சோறு வச்சு தருவியா?
ஆ தாரேன்டி, டி.
அப்ப சரிக்கா, நான் வாரேன்க்கா.
அடியே வசந்தி, நீனும் வாட்டி. என்னட்டி வேலை செய்யறதுன்னு அம்பிட்டு கஷ்டமா? ஒரு உலக்கு அரிசியை போட்டா ரெண்டு விசில்ல சோறு ரெடி. ஒரு புளி தண்ணியை கரைச்சி வச்சா குழம்பு ரெடி. அப்படி ஒன்னால வைக்க முடியலன்னா நான் வச்சிருக்கேன் சாம்பாரு, எடுத்துட்டு வந்து தாரேன்.
ஏ வசந்தி அக்கா, அதான் ராணி அக்கா இம்பிட்டு சொல்லுதுல, வா போயிட்டு வருவோம்.
ம் சரி டி, நானும் வாரேன். சரிங்க டி, வாரேன்னு சொல்லிட்டு இப்படியே நின்று பேசிக்கிட்டே இருக்காம சீக்கிரமா போய் கிளம்புங்க. நானும் போற வழியிலேயே மொட்டை அடிச்சிட்டு ஒரு சத்தம் போட்டுட்டு போறேன்.
அக்கா கார்ல போறோமா பஸ்ல போறோமா?
அடியே எங்க வீட்டுக்காரரு ஆட்டோ புடிச்சு கொடுத்துருக்காரு டி, ஆட்டோலவே போகணும். ஆட்டோக்காரரு இப்ப வந்துருவாரு, சீக்கிரமா கிளம்புங்க. ஆ சரிக்கா, நாங்க கிளம்புறோம். நீ எல்லா பொருட்களையும் எடுத்து வைக்க மறந்துடாம. ஆ சரி டி, சரி டி, நான் வாரேன் டி.
ஏ எப்பா, மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு ஒரே யோசனையா இருந்துச்சு. நல்ல வேளைக்கு ராணி அக்கா கோயில்ல பொங்கலை வைக்குது. ஒரு தூக்குச்சட்டி நிறைய வாங்கிட்டு வந்து புரிச்சுக்குள்ள வச்சு வச்சு துங்கணும்.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்ன டீ கிளம்பிட்ட? டீ கேட்ட?
ம் நானும் எம்பிட்டு நேரந்தே உக்காந்து கிடக்குறது. உன்கிட்ட வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலா போற வழியில யார் வீட்லயாச்சும் போட்டிருப்பாங்க, அவங்க வீட்டுல ஒரு கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டு நான் போறேன். நீ கிளம்பி சீக்கிரமா வா.
ஆக மொத்தத்துல அவ வீட்டுல போட்டு குடிக்க மாட்டா போல இருக்கு. இப்படியே சிக்கனம் பண்ணி சிக்கனம் பண்ணி வாழ்ந்துறாளுங்க. ஏய் அப்பா, அடியே சின்ன பொண்ணு தள்ளி உட்காருடி.
ஏ சரோஜாக்கா, நானே பள்ளி மாதிரி ஒட்டி போய் உட்காந்துருக்கேன். இதுக்கு மேல தள்ளு தள்ளு தள்ளுன்னா நான் எங்கிட்டு போய் தள்ளுறது? இனிமே தள்ளி கீழே தான்க்கா விழுகணும். சும்மா இருக்கா.
பாட்டி ஒழுங்கா உட்காருங்க பாட்டி, என்னை தள்ளிக்கிட்டே இருக்காதீங்க. நான் இருந்தா தானே வண்டி ஓட்ட முடியும். இப்படி மடியில ஏறி இருந்து உட்காந்துருக்கீங்களே பாட்டி.
பேடா பேராண்டி, எனக்கு பயமா இருக்குடா. என்னைய கொண்டு வந்து முன்னாடி உட்கார வச்சுட்டாளுங்க.
ஏ ராணி அக்கா, இம்புட்டு வேற கோயிலுக்கு போறோம்ல, ஒரு பெரிய காரா புடிச்சாதான் என்ன? இத்தனையோண்டு ஆட்டோவுக்குள்ள இம்புட்டு வேற உட்காந்து போக முடியுமா?
அடியே காருக்கு கேட்ட முடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கேக்குறாங்க. இந்த ஆட்டோக்காரர் தான் எண்ணூறு ரூபாய்க்கு வந்தாரு, அதான் இவரை புடிச்சிட்டு வந்தோம். டிரைவர் அண்ணே, நானும் அப்பதான் இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். முணுகா முணுகான்னு ஓட்டிக்கிட்டு இருக்கியே, சும்மா அடிச்சு வரட்டுங்க அண்ணே.
அம்மா ஆட்டோ இந்த வேகத்துலதாம்மா போகும், அடிச்சு ஓட்டுறதுக்கு இது என்ன அம்பாசிட்டர் காரா?
என்ன ஆட்டோனாலும் கொஞ்சம் வேகமா போக வேணாமான்னே, முணுகா முணுகான்னு போய்கிட்டு இருக்கீங்க. எங்களால இப்படி உட்கார முடியலன்னே, மூச்சு முட்டிக்கிட்டு வருது.
அம்மா வேணும்னா நீ வந்து ஓட்டுமா, நான் அங்க வந்து உட்காந்துக்கிறேன்.
அடியே சின்ன பொண்ணு சும்மா இருட்டி, மெதுவா போனாலும் சேஃப்டியா போய் இறங்கணும், அதே முக்கியம். என்ன நீங்க எப்பயும் போலயே ஓட்டுங்கண்ணே.
ஏ எப்பா, இந்த டிரைவருக்கு என்ன வாயி என்ன வாயி? ஏ ராணி அக்கா, உனக்கு வேற ஆட்டோக்காரே கிடைக்கலையா? இவர் மூஞ்சியும் முகர கட்டையும் என்ன பேசினாலும் வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு புளிய மரத்துல போய் இடிச்சிட போறாரு. நம்ம மேலோகத்துக்கு போய் சேர்ந்துட போறோம்.
ஏட்டி கோட்டிக்காரி, வாயை முடிக்கிட்டு சும்மா இருட்டி. நல்ல விஷயத்துக்கு போகும்போது இப்படி அபசகுனமா பேசுவா. இவ வாயில வசம்ப வச்சுட்டேன் கறக்கு கறக்கு கறக்குன்னு தேய்க்கணும்.
சின்ன பொண்ணு ஆளுதான் வளர்ந்திருக்க, அறிவு ஒண்ணும் வளர காணா. நல்ல வார்த்தையா பேசுட்டி.
ம், இவர் ஆட்டோல போனா நல்ல வார்த்தை எங்க வாயில இருந்து வரப்போகுது? இவர் மூஞ்சியும் முகர கட்டையும், மூஞ்சிய பாரு மூஞ்சிய, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே இருக்கு.
ஏட்டி வாயை மூடிக்கிட்டு சும்மா இருட்டி, அவர் காதுல கேட்க கேட்க போகுது.
கேட்டா கேட்டுட்டு போகுது. காலையிலேயே ஒரு டம்ளர் இஞ்சி சாறு குடிச்சிட்டு வந்துருப்பாராக்கும்.
ஏய் நெட்ட பொண்ணு, அப்பத இருந்து இஞ்சி கஞ்சின்னு என்னமோ பேசிக்கிட்டு இருக்க, என்ன பேசுறேன்னு தெளிவா பேசுமா, என் காதுல ஒழுங்காவே விழுக மாட்டேங்குது.
அது ஒண்ணு இல்லனே, நல்ல இஞ்சிய நச்சு போட்டு டீய போட்டு கொடுப்பான்ல, அந்த டீ கடையா பார்த்து நிப்பாட்டுங்கன்னு சொல்றேன். ஆச்சி நல்ல கம்பியை புடிச்சுக்கிட்டு உட்காருங்க ஆச்சி, காத்துல ஈத்துல பறந்து போயிட போறீங்க.
ஏ எப்ப இந்த வசந்தி அக்கா அப்படியே பாசத்துல நெஞ்சைய நக்கிருமே.
அப்பயே சொல்ல தாண்டி செஞ்சேன். ஆச்சி உங்களுக்கு வயசானவு, முன்னாடி எல்லாம் உட்கார முடியாது, நீங்க வந்து உள்ளக்க உட்காருங்க, நான் டிரைவர் பக்கத்துல உட்காந்துக்கிறேன்னு சொல்லத்தேன் செஞ்சேன். ஆச்சி டிரைவர் பக்கத்துலவே உட்காந்துக்கிட்டு வருவேன்னு ஒத்த கால்னு அடம் பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு வராங்க.
அக்கா என்னதான் ஆட்டோக்குள்ள உட்கார்ந்து வந்தாலும் இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு படியில உட்கார்ந்து வர்றது ஒரு சுகமா தாக்கா இருக்கு. நீ வேணா வெளியில வந்து உட்காருறியா?
வேணாமுட்டி, இந்த காத்துலாம் எனக்கு ஒத்துக்கிறாது, சளி பிடிச்சுக்கிறோம், நீங்களே உட்காந்து வாங்க.
ஏ எப்பா இந்த ஆட்டோ சவுண்டு என்ன எட்டூருக்கு கேட்கும் போல இருக்கே.
ஆச்சி நல்லா புடிச்சுக்கிறங்க ஆச்சி, அண்ணன் பிரேக் போட்டா கீழே கீழே விழுந்து தொலைஞ்சிராம. அடியக்கலா அதெல்லாம் கெட்டியா தாண்டி புடிச்சிருக்கேன். ஏ ராணி, பொங்க பானை நல்ல பளபளன்னு புதுசா இருக்கு. ஆமாக்கா, இந்த வருஷம் பொங்கல் வருதுல்ல, அதுக்கு தாங்க புது பானை வாங்கி வச்சிருந்தேன். அதோட இந்த கோயிலுக்கு பொங்க வைக்க போறோம்ல, அதை எடுத்துட்டு வந்தேன்க்கா. ஓ அப்படியா ராணி, நல்ல கனமா வெயிட்டால இருக்கு, எங்க வாங்குன? நம்ம எப்பயும் பாத்திரம் எடுக்க போவோம்லக்கா, வாசுதேவன் கடை, அங்கதாக்கா வாங்கினேன். ஓ அப்படியா ராணி, அந்த கடையில பொருட்கள்லாம் தரமா தானே இருக்கு. நானும் இந்த வருஷம் பொங்கலுக்கு புது பானையிலேயே பொங்க வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் ராணி. ஒரு நாள் போய் பொங்க பானை வாங்கிட்டு வருவோம். ஆ சரிக்கா. அக்கா போகும்போது சத்தம் போடுக்கா, நானும் வரேன். ஆ சரி டி. ராணி, குலசாமி கோயிலுக்கு பொங்க வைக்க போறீங்க, குடும்பத்தோட போய் பொங்க வச்சா தானே நல்ல பலன் கிடைக்கும். இப்படி நீ மட்டும் தனியா வர? எங்க சரோஜாக்கா கூப்பிட்டா உடனே என்ன வார மாதிரியா இருக்காங்க, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்றாங்க. அவன் போய் தொலைங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன் பாருங்க. உன் வீட்டுக்காரர் எங்கேயுமே நகல மாட்டாரு, உன் மாமியாரு அதுக்கு மேல, உன் பிள்ளைகளையாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல ராணி. நானும் அப்படித்தாக்கா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பிள்ளைகளுக்கு அறப்பரிச்சை நடந்துகிட்டு இருக்கு, அதை எப்படி கட்டு பண்ணிட்டு கூட்டிட்டு வர முடியும், அதான் போயிட்டு வரட்டும்னு விட்டுட்டேன்க்கா.
ஏ ராணி அக்கா, உன் மாமியாருக்கு வயசாகி போச்சு, இன்னமும் வீட்டுக்குள்ளேயே இருந்தா எப்படி? நாலு லெக்க சுத்தி பார்த்துட்டு போய் சேர்ற வயசு தானே, இன்னும் புது பொண்ணு மாதிரியே உட்காந்துருக்க வேண்டியதான் உன் மாமியாரு.
நானும் வாங்க வாங்கன்னு எவ்வளவோ மல்லு கட்டினேன்டி, ம்ஹும் சாதிச்சு புடிச்சு.
இங்க பாரு, இந்த மொட்டை ஆச்சிக்கெல்லாம் உன் மாமியாரோட கூட வயசு, வாங்கன்னு தான் ஒரு வார்த்தை சொன்ன, எப்படி முன்னாடியே வந்து உட்காந்துருக்கான்னு பாத்தியா?
வீட்டுக்குள்ள எம்பிட்டு நேரமே அடைஞ்சு கிடக்கிறது, நம்மளுக்கு நாலு லட்சம் பார்த்தாத்தே சரிப்பட்டு ராணி அதான் சொன்னவ, நான் கிளம்பி வந்துட்டேன்ப்பா. ஏ ராணி, பொங்க வைக்கிறதுக்கான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டியா? எதுவும் வாங்கணுமா? அக்கா, எல்லா பொருட்களையுமே குமரேசன் கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டேன்க்கா. போற லக்குல அங்க நிப்பாட்டி இங்க நிப்பாட்டி வாங்க முடியாதுல்ல, அதான் வீட்லயே எல்லாம் வாங்கி அடிச்சு கொண்டு வந்துட்டேன்க்கா.
அக்கா, இந்த ஆட்டோக்காரர் போய்கிட்டே இருக்காரு. உன் குலசாமி கோயில் எங்கக்கா இருக்கு?
பாட்டி, இந்த வந்துட்டோம் டி, இன்னும் ரெண்டு கிலோமீட்டர்ல வந்துரும். ராணி, கோயிலுக்கு போனவனே எனக்கு வெத்தலை பாக்கு வாங்கி குடிட்டி, வாங்கி நம நம நமன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆச்சி, எங்க கோயில்ல கடை கண்ணிலாம் எதுவும் இருக்காது ஆச்சி. போற வழியில ஒரு பொட்டி கடையா பார்த்து வாங்கிக்கிறங்க. அப்படியா டி? அக்கா, அப்ப நம்மதே உங்க கோயில்ல இப்ப போய் பொங்க வைக்க போறோமா? ஆமாடி. ஏ ராணி, என் வீட்டை நான் பூட்டணும்னா என்னன்னு தெரியலையே.
ஏ எப்பா, பாதி தூரம் வந்துருச்சு. இப்பத்தேன் சரோஜாக்காவுக்கு வீட்டை பூட்டுனா கேஸ் அமர்த்தினான்னு ஞாபகம் வந்திருக்கு.
எக்கா, அதெல்லாம் பூட்டி இருப்பியேக்கா? இல்ல ராணி, எனக்கு வீட்டை பூட்டுன மாதிரியே தெரியலையே. ஏ சரோஜாக்கா, பாண்டி என்ன நம்பர் இருந்தா ஃபோன் பண்ணி சொல்லுங்க, வீட்டை பூட்டுனா இல்லையான்னு ஒரு எட்டு போய் பாருங்கன்னு சொல்லுங்க. ஆமா, அப்படித்தான் செய்யணும். கோயிலுக்கு போய் இறங்கின உடனே ராணி வீட்டு போன்ல இருந்தே ஃபோன் பண்ணணும்.
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது, ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது.
வாங்கடா வந்தனும் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டிய தள்ளுங்கடா.
ஆமா, என் வண்டி ஒழுங்கா தானே ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க எதுக்கு வண்டியை தள்ளணும்? அதனால நல்லாத்தையும் ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன நாங்க பாட்டு பாடணும்னே. அடியக்கலா, அந்த கோயில் வந்துருச்சுட்டி.